Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பின்னாடி பாருங்க, ஒரு தாட்டி நுங்கு மரம் இருக்குது. அதுதான் வந்துட்டு இந்த நுங்கு சொல்லுவாங்க தெரியுமா, தாட்டி நுங்கு. அந்த நுங்கு உருவாக்கப்படுகிற அந்த நுங்கு வளருகிற அந்த மரம், அது பனை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மரத்துக்கு முன்பாக இருந்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். பாருங்க, பைபிளில் ஒரு வசனம் இருக்குது பாருங்க. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே. கர்த்தர் உன் தத்தளிப்பையும், உன்னுடைய வேதம் சொல்கிறது, உன்னுடைய தத்தளிப்பையும் உன் துக்கத்தையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே. கர்த்தர் உன்னை இளைப்பாற பண்ணுவார். நீ தத்தளித்து கொண்டிருக்கிறாயா? அடிமையாக்கப்பட்டு கஷ்டப்படுகிறாயா? நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயா? துக்கத்துல நீ போராடி கொண்டிருக்கிறாயா? கர்த்தர் உன் துக்கத்தை மாற்றுவாரு, உன்னுடைய அடிமைத்தனத்தை மாற்றுவாரு, உன்னுடைய கதறலையும் உன்னுடைய தத்தளிப்பையும் கர்த்தர் நீக்கி போடுவார். கர்த்தர் உங்களை விடுதலையாக்கப்படுகிற காலம் வந்துவிட்டது. கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் தரப்போகிறார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்ற, ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய விடுதலையை, ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆகையினால தத்தளிப்பையும் கண்ணீரையும் அடிமைத்தனத்தையும் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களை கர்த்தர் நீக்கி கர்த்தர் உங்களை விடுவித்து நிச்சயமா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார் என்பதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையோடு கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். நாம் ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நல்ல வேளையில் ஆண்டவரே, தத்தளிப்பையும் கண்ணீரையும் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுங்க. அடிமைத்தனத்தை கர்த்தர் மாற்றி போடுங்க. ராக்கா லாமா ராத்தா லாபா தியாந்தா லாபா. ஒரு விடுதலை உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் தொடும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், அற்புதங்கள் நடக்கட்டும் ஐயா. தத்தளிப்பையும் கண்ணீரையும் அடிமைத்தனத்தையும் கர்த்தர் மாற்றி விடுவித்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. ஆசீர்வதியும், கர்த்தர் பொறுப்படும், பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாமம் மகிமைப்படட்டும். கன மகிமை உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை விடுவித்து கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென்.